ஆஹ் சரி யாது முறையண்ணா. கேஆர் சகோ இனியர் வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா? முருகனே சொல்லிருக்காங்க. சசி சகோ வணக்கம், நலமா அப்படின்னு கேஆர்சிமா கூப்பிட்டுருக்காங்க. நீங்க வேலைக்கு போகலையாமா? போகலையா பட்டு? நான் டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டேன் பட்டு. நான் எனக்கு அஞ்சு மணி அஞ்சே காலுக்கே முடிஞ்சிடும். பாப்பா வந்துட்டு நாலே முக்காலுக்கு ஸ்கூல் வீட்டு வருவா, நாலு அஞ்சு மணிக்கு வருவா. அவளை கூட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுவேன், அவ்வளோதான். காலையில ஒன்பதரை மணிக்கு போவேன். முருகன் சகோ வணக்கம். கேஆர்சி சொல்லிருக்காங்க. இன்று என்ன முகம் பிரகாசமாக இருக்கு? எப்பவுமே எப்பவுமே இப்படியே இருடா செல்லம். சரி செஞ்சியேண்ணா, கண்டிப்பா செஞ்சியேண்ணா.
இருமா, ப்ராக்டிஸ் எடுத்துக்கிறேன். லேசாக தான் இருமுறேன், அதனால அவங்க காது கேட்க மாட்டேங்குது. அதனால தான் நல்லா அப்படி இருமுனா அவளுக்கு நல்லா கேட்கும். அப்பதான் அந்த ஆன்சர் எனக்கு சொல்லுவா தெரியுமா?
இதுல வந்து இருமல் எதுக்கு இப்படி இருமி வந்து இது பண்றானா, எதுக்கு இது இருமி ஏன் இப்ப வந்து பழகுறா அப்படின்னா, ஆஹ் எக்ஸாம்ல வந்து பொறுமையா இருமுனா திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாளாம். நல்லா வேகமா இருமுனாதான் அவ திரும்பி பார்க்கறாளாம்.
என் ஃப்ரெண்டு அப்பதான் எனக்கு ஆன்சர் சொல்லுவா.
ஏ அப்படிலாம் செய்யக்கூடாது. செஞ்சியண்ணா பாருங்க, செஞ்சியண்ணா நீங்க ஒரு வாத்தியார் தானே, என் மகளை பாருங்க செஞ்சியண்ணா பிராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கா.
அம்மா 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 அம்மா.
கால்களை நினைத்தால் அது கடல் அலை, எங்கள் இதயங்களை நினைத்தால் அது Harini and Renga channel அலை. வள வாழ்க வளர்த்தல். மிக்க சந்தோஷம் சிஎஸ்என், ரொம்ப ரொம்ப அருமை அண்ணா. அப்துல் துறை சகோ தமிழம்மா வணக்கம். யாதும் முறை சொல்லியிருக்காங்க. யாதும் முறையே யாரும் கேள்வி சகோ இனிய வணக்கம் முருகனே சொல்லியிருக்காங்க. ஆஹ் யாதும் ஊரே யாரும் கேள்வி சகோதரரே, குடும்பத்தில் அனைவரும் நலம். மதியம் ஒருவேளை உணவு மட்டும்தான். நமது தமிழ் கடவுள் முருகனுக்கு ஆஹ் மாலை அணிவித்து விரதம். சரி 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 அண்ணா, சரி அண்ணா. நான் நலம் சாப்பிட்டேன் மகிழ்ச்சி தங்கச்சின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்க வளமுடன் இனிய இரவு வணக்கம். வாருங்கள் சகோ தோழியே, வாங்க தோழரே வணக்கம் வணக்கம். ரமேஷ் தோழரே தாங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஹாய்மா வாருங்கள் வணக்கம். காளிதாஸ் சகோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா சாமி? உரிமை சத்தம் சகோ வணக்கம். கே சிஎஸ் சொல்லியிருக்காங்க. நீங்க மதியம் live போட்டீங்களா பட்டோ? ஆஹ் மதியானமா? ஆமா ஆமா, கொஞ்ச நேரம் போட்டேன். ஒரு அரை மணி நேரம் போட்டிருப்போமா கேஆர்சிமா? ஆஹ் நான் கும்பகோணம். கும்பகோணம் வாருங்கள் வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சாமி? ஒரிஜினல் ஸ்பேனர் கையில் கிடைத்தால் பேட் கமாண்ட் போடுவோம் தெரிந்தால் அவன் மண்டை உடையும். கே கேஆர்சி மேம். இன்றும் ஆண்டவன் இன்றும் ஆண்டவன் கேஎஸ்சி யாது முறையாக்கில் சகோ மற்றும் அனைவருக்கும் இறைவன் ஆசீர்வாதிப்பார்கள். அருமை செஞ்சி என்ன முத்து தங்கச்சி இனிய வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா? முருகனே சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம். ஹாய் அழகன்மா வாருங்கள் வணக்கம் அழகன்மா. ஆஹ் நான் live ல இருக்கேனா இல்லையான்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. என் முதல் மெசேஜ் வந்ததா? அதுக்கு நீங்க பதில் சொன்னீங்களா அழகிமா? ஆஹ் இல்ல அழகன்மா, உங்களோட கமெண்ட் வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வருது. இதுக்கு முன்னாடி வந்து live ல வரல, எந்த கமெண்ட்டும் வரலன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இல்ல கமெண்ட் வந்துச்சா மீயோடது அழக கமெண்ட்?
அப்துல் துரை சகோ வணக்கம் சொல்லிருக்காங்க. ஸ்பேனர் இல்லையா தங்கச்சி? இருக்காங்க முருகனா. ப்ளீஸ் விடுங்க, டெலீட் பண்ணாம கமெண்ட் ஏன் பண்ணுறீங்க பண் பண்றீங்க? சரி ராஜாமா, கண்டிப்பா இனிமேல் பண்ண மாட்டேன். இன்னும் இப்போ இருந்து நான் மாத்திக்கிறேன். மச்சான் பூமா தேடி தங்கச்சிமா இருக்கீங்களா நேரலையில் இல்லையா அப்படின்னு யாது முறை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹாய்மா வாருங்க காளிதாஸ் சகோ வணக்கம். காளிதாஸ் நல்லா இருக்கீங்களா சாமி? அன்பு கலந்த இரவு வணக்கம். வாங்க மா மாஸ் பாலாண்ணா வணக்கம். சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா, எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா மாஸ் பாலாண்ணா? சாப்பிட்டீங்களாண்ணா? எம்ஐ சகோ தமிழம்மா வணக்கம். யாது முறையை கூப்பிட்டுருக்காங்க. யாது முறையே கேள்வி சகோ அன்பு கலந்த இரவு வணக்கம் அப்படின்னு மாஸ் பாலானி கூப்பிட்டுருக்காங்க. அக்கா பேட் கமெண்ட் போட்டப்போ நாசமா போவோம். சூப்பர் ஜெயா தங்கம், செம்மடி தங்கம், அருமை. அக்கா உங்களுக்கு அன்னைக்கு விக்கல் எடுத்த மாதிரி எனக்கு இப்ப விக்கல் வரப்போகுது. அப்படியா? முத்தழகு முத்தழகு தங்கம் நல்லா இருக்கீங்களா சாமி? ஏன் கொஞ்ச நாளா வரவே இல்லை? ஒரு நாள் நான் உரிமை சத்தம் சகோ ஆஹ் என டைப் செய்ததற்கு பதிலாக உரிமை மேளம் என டைப் செய்து விட்டேன். அப்படியே சொன்னா. சரி உறவுகளை, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உறவுகளை, எனக்கு வந்து சப்ஸ்கிரைபே சப்ஸ்கிரைபும் கம்மியா இருக்கு, லைக்கும் சுத்தம். நான் வந்து நாற்பது நிமிஷம் ஆக போகிறது, வெறும் நாற்பத்தெட்டு லைக் தான் வந்திருக்கு. ஆஹ் நீங்க ஸ்டே நீங்க ஸ்டெயிலா என்ன சொல்லியிருக்கீங்க? கோவிந்தராஜன் என்ன, மோகன் கோவிந்தராஜ் சகோ என்ன சொல்லியிருக்காங்க ராஜாமா எனக்கு சொல்லுங்க. நாகராஜன் ராஜா சகோ இணைய வணக்கம் சாப்பிட்டீங்களா? முருகன் சொல்லியிருக்காங்க. முருகன் அண்ணா இணைய வணக்கம் அப்படின்னு செல்லமா கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் அம்மா, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டே முகமதுமா, நீ எப்படி இருக்க? உடம்பு சுகமாயிருச்சா? ஆ ஹாஸ்பிட்டலுக்கு போனியா? என்ன சொன்னாங்கன்னு சொல்லு. சிஸ்டர் நான் இன்னைக்கு தான் புதுசாக வந்திருக்கேன், எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுவது என்று தெரியவில்லை. மாஸ் பாலாண்ணா நெசமாவா? ஆஹ் அதாவது மாஸ் பாலாண்ணா இங்கே பார்த்தி.